நடைமுறை. சிக்லீவ் புதிய நடைமுறை. டெப்டி சிபிஓ கேரேஜ் அண்ட் லோகோ அவர்கள் சிக்லீவுக்கு புதிய நடைமுறை விதியினை கடந்த மாதம் 13ஆம் தேதி வெளியிட்டார். அதனை எதிர்த்து DRU அதிருப்தி என்று அது குறித்து போஸ்டர் வெளியிட்டிருந்தது. அந்த உத்தரவின்படி எப்பொழுது சிக்லீவ் கொடுக்கப்படுகிறதோ தொழிலாளியால் அதுவரை அவர்களுக்கு அரை மாத சம்பளம் தான் கொடுக்கப்படும். எப்பொழுது ஃபிட்டு கொடுக்கப்பட்டு அது அப்லோட் செய்யப்படுகிறதோ அப்பொழுதுதான் முழு மாத சம்பளம் என்பது கிடைக்கும் என்று அந்த உத்தரவில் கூறப்பட்டிருந்தது. மேலும் சிக்லீவை LHP ஆக அப்லோட் செய்த பிறகு அதனை கேன்சலேஷன் தொழிலாளி செய்ய வேண்டும், அதை SSC approval செய்ய வேண்டும், AWM approval செய்ய வேண்டும், கேன்சலேஷனுக்கு பிறகுதான் ஃபிட்டை அப்லோட் செய்ய வேண்டும், அதன் பிறகுதான் கம்யூட்டட் லீவ் கொடுக்க வேண்டும், அதன் பிறகுதான் முழு சம்பளம் என்பது அந்த உத்தரவுடைய சாராம்சம். இதனால் தொழிலாளிகளுடைய LIC பிடித்தம் என்பது அரை மாத சம்பளத்தில் பிடிக்கப்படாது, அர்பன் பேங்க் சொசைட்டி பிடித்தம் பிடிக்கப்படாது, EMI loan பிடித்தங்கள் பிடிக்கப்படாது. LIC lapse ஆனால் தொழிலாளிக்கு அசம்பாவிதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் LIC எந்த காரணத்திற்காக பிடிக்கப்பட்டதோ அந்த இன்சூர்ட் அமௌண்ட் என்பது தொழிலாளிக்கு கிடைக்காது, அந்த குடும்பத்திற்கு கிடைக்காது. ஆகவே இந்த உத்தரவு சரியானதல்ல என்று DRU poster வெளியிட்டது. இது குறித்து ARFO, NFIRO, Sangh மசூர் யூனியன்களோ வாய் திறக்கவே இல்லை. எந்த விதமான பதிலும் அவர்கள் சொல்லவில்லை. வேறு வழி இல்லாமல் கடைசியாக DRU PCPO அவர்களை சந்தித்து அவர்களிடம் மனு கொடுத்தது. கடந்த 5ஆம் தேதி அன்று மனு கொடுத்தோம். மனு கொடுத்த உடனடியாக உத்தரவினை படித்து PCPO அவர்கள் தலையிட்டு உடனடியாக அந்த உத்தரவை மாற்றி தற்பொழுது புதிய உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவின் அடிப்படையிலே அரை மாத சம்பளம் என்பது கிடையாது, LHAP cancellation அதற்கு அப்ரூவல் என்பது கிடையாது. LHAP எப்பொழுது ரயில்வே தொழிலாளி சிக் செய்கிறார்களோ அது கமிட்டடாக கணக்கெடுத்துக் கொண்டு அதற்கு முழு மாத சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் LHAP இல்லை என்றால் LAPO அல்லது LAPயும் LHAPயும் இல்லை என்றால் எக்ஸ்டர்னல் லீவோ அதனை கொடுத்து நிர்வாகம் அந்த சிக்லீவை சரி செய்யலாம் என்பது உட்பட அந்த புதிய உத்தரவிலே கூறப்பட்டுள்ளது. PCPO அவர்களுக்கு தகுந்த நேரத்தில் தலையிட்டமைக்காக DRU சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கேரேஜில் உள்ள ஒரு டெக்னிக்கல் ஆபீசர் அவர் கொடுத்த நிர்பந்தத்தினால்தான் இந்த உத்தரவு ஏற்பட்டிருக்கிறது. பர்சனல் பிரான்ச் அதிகாரிகள் எடுத்து கூறியும் நம்முடைய கேரேஜ் லோகோ டைம் ஆபீஸில் போபவர்கள் இந்த நடைமுறை ஒவ்வாதது என்று கூறியும் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. கடைசியாக PCPO தலையிட்டு இதனை சரி செய்யக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து வாயே திறக்காத அமைப்புகள் தொழிலாளர் நலனுக்காக தான் தொழிற்சங்கம் பயோமெட்ரிக்கை போல் எப்படி வாய்மூடி இருந்தார்களோ அதே போல் சிக்லீவிலும் வாய்மூடி இருந்தார்கள். ஆனால் அந்த உத்தரவை உடைத்து எறிந்துள்ளது DRU.